எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சுதர்சன் சொன்ன மாதிரி அப்படி ஒன்றும் பயங்கரமான ஒரு ப்ளஸ் மீட்டோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை எனக்கு இந்த கூலி ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களை யாரையுமே சந்திக்கல யூஸ்வலாக ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒரு தேங்க்ஸ் மீட்டோ சக்ஸஸ் மீட்டோ இல்லை ஏதோ ஒரு வகையில் சந்திச்சிருவேன் இந்த தடவை சந்திக்க முடியல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வச்சுன்னு நினைக்கிறேன் அந்த நீளம் பண்பாட்டு மையம் போகும்போது அப்பவும் பேசணும்னு நினச்சேன் பட் ஆனால் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியிருந்ததால் அப்பவும் சரியாக பேச முடியல ஸோ அடுத்த படத்துக்கு மூவ் ஆகிறதுக்குள்ளே என் சைட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் நிறைய இந்த சோசியல் மீடியாவில் போயிட்டுருந்தது அதுக்கு நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன் ஸோ அதுக்காக தான் ஸோ முதல்ல கூலியிலேருந்தே ஆரம்பிச்சிட நினைக்கிறேன் முதல்ல மக்களுக்கு நன்றி முப்பத்தஞ்சு நாள் கிட்டே கூலி தேட்டரில் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் நான் வசூல் அதை பற்றி பேச விரும்பல ஒரு லாபகரமான படம்னு சன் பிக்சர் சொன்னாங்க அண்ட் ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி அந்த படம் முப்பத்தஞ்சு நாள் ஓடினதுக்கும் இல்லை இவ்வளோ தூரம் வசூல் பண்ணதுக்கும் மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் பத்திரிக்கையாளர்களுக்கு நன்றி அண்ட் யூடியூபர்ஸ் எந்தெந்த வகையில் அந்த படத்தை பற்றி பேசினாங்களோ மீன் கிரியேட்டர்ஸ் ரிவ்யூவர்ஸ் கிரிட்டிக்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி அதில் வந்து கிரிட்டிக்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் என்னை யோசிக்க வச்சுருக்கேன் எப்படின்னா ஸோ இதுதான் தான் எங்கிட்டருந்து எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி கதை சொல்கிறது தான் எதிர்பார்க்குறாங்கிற வரைக்கும் நிறையா விஷயம் நானும் அதில் லேர்னிங்காக எடுத்திருக்கேன் அண்ட் அதை என்னோடய அடுத்தடுத்த படங்களில் அவ்வளோ தூரம் விமர்சனங்கள் இல்லாத படங்களை தட முயற்சி செய்வேன் நன்றி அண்ட் அதுக்கடுத்து ரஜினி சார் கமல் சார் படம் அதை பற்றியும் நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருந்தது என்ன எது கிளாரிட்டி இல்லாமல் அதை பற்றியும் என் சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருன்னு ஆசைப்பட்டேன் கூலி ரிலீஸ் ஆகிற டைமில் ரெண்டு பேருமே மீட் பண்ணேன் அண்ட் ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு படம் பண்ணலான்னு சொன்னாங்க எனக்கு அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் கழிச்சு ரெண்டு பேர் ஒன்று சேர்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்னை டைரெக்ட் பண்ண சொல்லி கேட்டதே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஆனால் எனக்கு அப்போ கைதி டூ இருந்தது கைதி டூ தான் என்னோடய இமீடியட் நெக்ஸ்ட் ஃபிலிமாக இருந்தது பட் ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண முடியல ஸோ அதனால் நான் ப்ரொடக்ஷன் சைடில் சொல்லிவிட்டு நான் இந்த படம் முடிச்சுட்டு வந்துடுறேன் ஏன்னா இது திருப்பி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் ஒரு ஒன்றரை மாதம் சின்சியராக எழுதினேன் முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணேன் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒன்றரை மாதம் கழிச்சு நேரில் போய் மீட் பண்ணி ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக நிறைய விஷயம் போச்சு ரெண்டு பேரும் ஈக்குவலாக எக்ஸைட் ஆனாங்க கதை மேலே பட் ஆனால் என்னென்னா ரெண்டு பேரும் நிறைய ஆக்ஷன் ஃபில்ம்ஸ் கண்டினியூஸாக இருக்காங்க ஜெயிலு டூ வரைக்கும் ரஜினி சார் ஆகட்டும் இப்போது கமல் சாரோட அடுத்து அன்பரி மாஸ்டர் டைரக்ஷன்ல வர மாட்டோம் ஸோ எல்லாமே ஹெவி ஆக்ஷனாக இருக்குது திரும்பவும் கேப் இல்லாமல் இன்னொரு ஆக்ஷன் தான் அவங்களுக்குள்ள ஒரு கேள்வியாக இருந்து அண்ட் ரெண்டு பேரும் ஒரு லைட் ஆர்டட் ஃபிலிமா எதிர்பார்த்துட்டு தான் எனக்கு அது மூலியமாக தெரிஞ்சு ரெண்டு பேரும் சொன்னாங்க பட் லைட் ஆர்டட் ஃபிலிம் எனக்கு பண்ண வராது அண்ட் அதை நான் ஜெனா சொல்லிட்டு வெளில வண்டேன் பட் ஆனால் நான் இப்போது சொல்லிட்டு போனதுக்கப்புறம் எப்போ திருப்பி வருவேன்னு தெரியாது தாத்தி சாருக்கும் அவங்க டீமுக்கும் ஸோ அதனால் அவருக்கு கைதி டூக்கு இருந்த ஸ்லாட்டுக்கு இன்னொரு டேரக்டர் கொடுத்துட்டாரு இதுதான் ஆக்சுவலாக நடந்தது அண்டு அந்த கேப்பில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது மைத்ரி பிக்சர்ஸ் வந்து அவங்க எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க சரி அந்த கமிட்மெண்ட்டை கிளியர் பண்ணிடலாம்னு யோசிக்கும் போது எனக்கு அல்லு அர்ஜுன் சார் ரொம்ப பிடிக்கும் ஒரு மூணு நாலு வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு படத்தில் கொலாப் பண்ணலான்னு ஸோ இது எல்லாமே சேர்ந்து அமைஞ்சு வந்த மாதிரி இருந்தது ஸோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி இப்படி ஒரு படம் பண்ணிட்டு வந்தலான்னு யோசிச்சது தான் அதுவும் நிறையா சம்பளம் கேட்டேன் அதனால கைதி டூ பண்ணல அப்படிலாம் போட்டு தான் இல்லை சம்பளம் பண்ணுறது உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டும் ப்ரொடியூசரும் நான் எவ்வளோ டிமாண்ட் பண்ணாலும் நம்ம படம் என்ன பண்ணியிருக்கோம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சம்பளமும் இருக்கும் ஸோ அந்த ஒரு விஷயம் கிளியர் பண்ண நினச்சேன் லாஸ்ட் வீக் அவங்க எல்லோரையும் மீட் பண்ணி பேசிட்டேன் ஸோ என்னோடய அடுத்த படம் கைதி டூவாக தான் இருக்கும் அது ஏன் நான் ரொம்ப சாலாக சொல்கிறேன்னா அந்த எல்சியூ இல்லை எல்சியூ க்ளோஸ் ஆகிடுச்சு அதெல்லாம் போட்டிருந்தாங்க அது வந்து ஜி இல்ல ஜி ஸ்குவாடு க்ளோஸ் பண்ணுறேன்னா நான் க்ளோஸ் பண்ணிடலாம் எல்சியுன்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பேரே நான் வைக்கல அது வந்து ஃபேன்ஸாக அவங்க தெரியல எல்சியூன்னு ஒரு நாள் சொன்னது நான் அதை ஃபாலோ பண்ணிருக்கேன் ஸோ அதை டக்குன்னு நான் ஒருத்தன் மட்டும் முடிவு பண்ணி இல்லை எல்சியூவில் படம் வராது அப்படிலாம் சொல்ல முடியாது கைதி டூ ஆட்டும் விக்ரம் டூ ஆட்டும் ரோலெக்ஸ் இண்டிவிஜுவல் ஃபிலிம் ஆகட்டும் இதெல்லாம் என்னோட கமிட்மெண்ட்ஸ் ஸோ இதை நான் பண்ணால் போக முடியாது இதெல்லாமே என்னோட கமிட்மெண்ட்ஸ் ஸோ அதனால் எல்சியூ மூடப்படலை திருப்பி ஓப்பன் ஆகும் இந்த அல்லு அர்ஜுன் சார் படம் முடிச்சோன்னே அது இப்போ தான் ஆக்சுவலி ப்ராப்பராக ஓப்பனாகவும் நினைக்கிறேன் அண்ட் அதுக்குள்ளே ப்ரொடக்ஷனில் பென்ஸ் இருக்குது அதுவும் எல்சியூக்குள்ளே தான் வருது ஸோ ஏதாவது ஒரு பாயிண்டில் எல்சியூ சம்மந்தமான படங்கள் வந்துகிட்டே இருக்கும் அண்ட் இதுதான் மொத்த கிளாட்டி அண்ட் அமிர்கான் சார் படத்தை பற்றியும் சொன்னாங்க அமிர்கான் சாரும் நானும் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது அண்ட் இப்பவும் தான் இருக்கோம் இத்தனை கமிட்மெண்ட்ஸ் எனக்கும் இருக்குது அவருக்கும் நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ அது எப்போன்னு தெரில பட் ஸ்டில் அது இருக்கோம் அண்ட் ஏ அவ்வளோதான் இதுதான் நான் மெயினாக மேஜராக அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சேன் ஏன்னா இதுக்கு நான் ஒரு பாயிண்ட்டில் பதில் சொல்லி ஆகணுன்டே இருந்தது ஏன்னா ஒரு சைடு ரெண்டு சைடில் எல்லா பக்கமும் பேசிகிட்டே இருக்காங்க ஸோ என்னோடய சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டு நான் அடுத்த படத்துக்கு மூவ் ஆனாகணும் இருந்தது ஸோ அதனால தான் இந்த மீட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் வந்ததுக்கு உங்களுக்கு எதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கேட்கலாம் வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் மேம் ஆக்டிங் வெஞ்சர்ஸ் பற்றி பேசவில்லை அதான் மேம் இப்பதான்ிருக்கு ஒரு ரெண்டு முடிஞ்சிருக்கு அது அருண் பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அதனால நான் பேசுறேன்னு நினைக்கிறேன் இன்னொரு ட்வெண்ட்டி ஃபைவ் டேஸ் பேலன்ஸ் இருக்கு அந்த படம் ஷூட் முடிச்சிட்டு நான் அடுத்து அலுவர்ஜுன் சார் படத்துக்கு சார் உங்களுக்கு நடிக்கிறது ஈஸியா இருக்கா டைரக்ஷன் பண்றது ஈஸியா இருக்கா எல்சியூலாம் வாய்ப்பு இருக்கா சொல்லுங்க ஏன்னா இவ்வளோ கேள்வி நடிக்கிறது அவ்வளவு ஈஸியா இல்லைங்க கஷ்டமா தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு அதான் நான் புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் சும்மா இருக்க டைம் இப்படி ஏதாவது செலவு பண்ணணும்னு சொல்லி பார்த்து தான் அண்ட் அருணுக்கு எனக்கு கம்ஃபர்ட் இருந்தது ஃப்ரெண்டு வேற ஸோ அதனால் ஈஸியாக அந்த படம் பண்ணி முடியும்னு நினைச்சேன் பட் ஆனால் அவ்வளோ ஈஸி இல்லை கஷ்டம் தான் அது திருப்பி அது கன்யூ பண்ணணும் இல்லை எல்லாம் தெரியல இல்லை இவ்வளோ லைனப் இருக்குது ஸோ அதெல்லாம் பண்ணணும் ஸோ தெரிலங்க லோகேஷ் ஹலோ எஸ் சார் ஸோ இனிஷியல் டேஸில் லைக் லார்ட் ஆஃப் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது லைக் நிறைய உங்களுக்கு நிகழ்ச்சி மோஸ்ட் டெலிவிட் டேரக்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருந்து ரீசெண்டாக நெகட்டிவ்ஸும் இருக்குது லைக் ஹேட்ரடும் இருக்குது ஸோ ஹேண்டிலிங் போத் தீஸ் திங்ஸ் டிஃப்ரெண்ட் ஸ்பெக்ட்ரம் லைக் அதை எப்படி பார்க்குறீங்க இல்லைங்க நான் அதான் முன்னாடி தான் நான் சொல்கிறது ஒன்று தான் நான் அது எதுவும் பெர்ஸ் பர்சனலாக எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா அது என்னோடய வேலை இப்போ வந்து என்னோடய ஃபஸ்ட்டு படம் இல்லை கூலி என்னோட ஃபஸ்ட்டு படம் மாநகரம் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக எவ்வளோ பாராட்டுகள் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும் அவ்வளோவே பாராட்டிட்டு இருக்காங்க டக்குன்னு விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறது நியாயம் இல்லை அண்ட் படம்ங்கிறது மக்களுக்காக அது அவங்களுக்கு காட்டும் போது விமர்சனம் வரும்போது அது ஏற்று தான் ஆகணும் ஸோ அதனால அதை நான் ஸ்பிட் பண்ணி பார்க்கல அண்ட் ரெண்டாவது அதை நான் பர்சனலாக எடுத்துக்கல அது ப்ரொஃபஷனாக மட்டும் வச்சுக்கலான் இருக்கேன் ஸோ அதனால சக்ஸஸ் அண்ட் ஆவரேஜ் இன் கோயிங் டேக் அது அது உண்மை தானே அது எல்லாருக்குமே நடக்கிறது தானே ஸோ அதனால் நான் பெருசாக எடுத்துக்கலாம் தேங்க்யூ ஹலோ ஹாய் சார் புவனேஷ் ஃப்ரம் டூ யூ ஹாவ் அ வெரி லாயல் அண்ட் பேஷனேட் ஃபேன் பேஸ் அவங்க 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 அவங்களுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறப்போ கூட இட் கம்ஸ் ஃப்ரம் அ பிளேஸ் ஆஃப் எமோஷனல் இன்வெஸ்ட் பண்ண ஓவர் த இயர்ஸ்

நீங்கள் ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி எனக்கு ப்ராஜெக்ட்ஸுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்பேசிங் பண்ணனும் ஸோ தேட் ஐ கேன் ஐ கேன் ரைட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நீங்கள் அடிஷ்னலாக வந்து ஆக்டிங்கும் பண்ணுறீங்க ஸோ டசன்ட் தேட் டிஃபிட் தி பர்பஸ் இல்லைங்க அப்படி பார்த்தா ஐ கேன் டேக் லார்ட் ஆஃப் பிரேக்ஸ் பட் பிரச்சனை என்னென்னா இப்போ நான் சொன்ன அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல இது எல்லாமே ஒரு ஒரு டைம் லைமில் இப்படி போகும்னு நினச்சி பண்ணுறோம் அது நடக்காமல் போகும்போது நம்ம நம்மளுக்காக வெயிட் பண்ணுற ஹீரோஸ் இருக்காங்க நமக்காக வெயிட் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் ஆகிடறாங்க ஸோ அதில் நிறைய அவங்களோட ஃபன்ஸ் இன்வால்வ் ஆகுது ஸோ என்னோடய பிரேக்ஸ் வந்து அதில் அப்படி ஆகாது அண்ட் இது நான் மெயினாக பண்ணணும்னு நினைச்சது காரணம் என்னன்னா ஆஃப்டர் கூலி ஐ நோ அல் டேக் ஒரு செவன் எயிட் மின்த்ஸ் பிரேக்குன்னு சொல்லி ஸோ அந்த கேப்பில் ஒன்று பண்ணலான்னு யோசிக்கும்போது தான் அண்ட் அருண் எக்ஸ்பிளைன் போதும் இந்த ஃபிலிமுக்கு ஒரு சிக்ஸ்ட்டி டேஸ் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஸோ அதனால என்னால் ஈஸியாக பண்ணிட முடியும் எதர் வேறு எங்கேயாவது ஒரு வெக்கேஷன் போகிறக்கு பல இதில் போனால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம் கற்றுக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் தான் பட் ஏன் இப்போ நம்ம ஏற்கனவே எழுதி வச்சிருந்த கதைன்னா அவ்வளோ ஒர்க் பண்ண தேவையில்லை ஐ மீன் மற்ற இப்போதைக்கு அதை எவ்வளோ தூரம் கான்டெம்பரரி அடாப்ட் பண்ண முடியுமோ அதுக்கு மட்டும் பண்ணிட்டு போயிடலாம் புதுசாக போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை எழுதணுன்னா பிரச்சனை தான் ஸோ யா இந்த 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 வயசில் ஓடி பார்த்தலாங்கண்ணா லோகேஷ் அபிராமி ஃப்ரம் தினமலர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் அண்ட் த அப்ரிஷியேஷன் ஃபார் திஸ் கிளாரிஃபிகேஷன் ஏன்னா இந்த கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் நிறைய உங்களை பற்றி போயிட்டே இருந்தது தேங்க்யூ ஸோ மச் ஃபர் தேட் இப்போ நீங்கள் ஆக்டிங்கில் மறுபடியும் இது டிரெக்ஷன் வந்து ஆக்டிங்க்கு வந்திருக்கீங்க டூ ஹாவ் எனி ஐடியா டு எக்ஸ்டென் திஸ் ஆக்டிங் ஏன்னா இப்போ ரெண்டு ஸ்கெடியூல் முடிச்சிருக்கேன்னு சொன்னிருக்கீங்க ஸோ திரும்ப ஆக்ஷன் பண்ணலாமா நடிக்கலாமா இல்ல நீங்க டைரக்ஷன் திரும்பி போயிடலாம் அப்படினு முடிவு இல்ல மேம் திரும்பி போறதுக்கான விஷயமே இல்ல இடையில ஸ்கூல்ல லீவ் விட்ட மாதிரி தான் அந்த கேப்ல ஓடி போய் நடிச்சிட்டேன் பட் ஆனா என் ப்ரொபஷன் டைரக்ஷன் தான் மேம் நான் தான் இருக்க போறேன் இதே மாதிரி திருப்பி ஒரு ஆறு மாசம் படங்களுக்கு நடுவுல கேப் வந்து ஒரு சின்னதா யாராவது ஒரு கதை எடுத்தா நடிக்கலாமா இருக்கும் பட் இப்பதைக்கு அந்த எண்ணம் எல்லாம் இல்லைங்க அருண் படம் முடிச்சுட்டு டைரக்ஷன் போவோம் சார் அல்லு அர்ஜுன் படம் இரும்பு கை மாயா எஸ் يرும்பகை மாயவே அந்த கத தான அள்ளூர் ரியன் பண்ற இல்ல சார் அது வந்து இப்போதான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க சார் அந்த படத்தை பத்தி இரண்டாவது அவங்க प्रोड्यूसर சர்வா அவங்க சைடுல இருந்து வர அனௌன்ஸ்மென்ட் வர வரைக்கும் பண்ணிக்கலாம் பண்ணலாம் இப்போதைக்கு ஒரு படம் பண்றோம் சார் லோகேஷ் சார் நீங்க எஸ் சார் அதாவது கூலி படம் ரிலீஸ்க்கு முன்னால நீங்க சில இன்டர்வியூஸ் கொடுத்தீங்க அது வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் view ல வந்து அது ஒரு எக்ஸாகஜரேஷன் நினைச்சிட்டு அத பத்தி சோஷியல் மீடியால வந்து உங்களை பத்தி நெகட்டிவிட்டியோடு பேச ஆரம்பிச்சாங்களான்ற மாதிரி தான் தோணுது அது உண்மையிலேயே என்ன தான் நடந்துச்சு சார் நீங்கள் சொன்னது என்ன செஞ்சது என்ன மக்கள் மத்தியில் எப்படி போய் சேர்ந்துச்சு சார் இப்போ நான் சொன்னாலும் திருப்பி அதான் நடக்கப்போகுது சார் நான் வந்து ஒரு ஒரு படத்தோட கலெக்ஷனை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ண முடியாதுங்கிறது அது என்னோட என்னோடய ஐடியாலஜி சினிமாவை நான் ஆயிரம் கோடி சம்பாரிச்சு காட்டுறேன்னு ஒரு படம் எழுதவே முடியாது நான் அதான் முன்னாடினு சொல்கிறேன் பட் ஆனால் என்னென்னா நம்ம டெக்னீஷியன்ஸும் நம்ம நம்ம கூட இருக்கவங்க யார் எவ்வளோ சொன்னாலும் அவங்க அந்த படத்து மேலே எக்ஸைட்மெண்ட் ரஜினி சார் மேலே இருந்த எக்ஸைட்மெண்ட் அவ்வளோ ஸ்டார்ஸை பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் இந்த ஆயிரம் கோடிங்கிற பிரச்சினையாக ஆரம்பிச்சிருவாங்க இருந்து இப்போ அதனால் ஐநூறு கோடிக்கு சம்பாதிச்ச படம் கூட இப்போ வந்து நான் பதில் சொல்கிறதா அங்கே ஆயிடுச்சு கிரிட்டிசிசும் அதில் விட்டுலாம் பட் ஆனால் கொடுத்த இன்டர்வியூஸுமே சரி நான் அதை ரொம்ப stress பண்ணியே சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஆயிரம் கோடிங்கிறத ப்ரெஷரஸ் பண்ண வேணாம் அந்த அப்படி ஒரு படமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் ரஜினி சார் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்கும் தான் நான் முன்னாடி எல்லா இன்டர்வியூலையும் சொன்னேன் பட் எனக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டில் ஒரு ஒரு டிரான்ஸ்பெரன்சி ஒரு அளவை மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்துலேருந்து என்னோட லேர்னிங்காக இருக்க போகுது ஏன்னா எவ்வளோ பேசினா போதும் ஏன்னா நான் ரொம்ப ஆகி நிறையா ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து பேசுகிற மாதிரி பேசிடுறேன் அது வந்து ரொம்ப எக்ஸாக்சரேட் ஆன மாதிரி ஆகிடுது ஸோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அதுவே எனக்கு பேக் ஃபைர் ஆகிற மாதிரி ஆகிடுது ஸோ நான் இதுக்கு மேலே ஒரு கொஞ்சம் ட்ரான்ஸ்பெரன்சி மெயின்டைன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சரி இதோட கண்டினியூஷனை நான் கேட்குறேன் இட் இஸ் நாட் ஒன்லி பிகாஸ் ஆஃப் யூ நீங்க ஒருத்தர் நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து இந்த ஐடி விங்காட்டம் வச்சிருக்காங்க சார் தி ஹேவ் அ சோஷியல் மீடியா டீம் ஆட்டம் அந்த டீம் அட்மின் பண்றவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்றவங்க வந்து அவங்க போடக்கூடிய சில ட்வீட்ஸோ இல்ல சோஷியல் மீடியால போடக்கூடிய பதிவோ இட் பிகம்ஸ் அ பேக் ஃபயர் மாதிரி ஆயிடுச்சு ஏன்னா உங்களை பத்தி நீங்க சொல்லாத எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி ஒரு படம் வந்து உங்களும் சொல்லலை இன் ஜென்ரல் நான் ஆஸ்கிங் ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இது வந்து ஐநூறு கோடி கலெக்ஷன் ஆகும் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும்னு அந்த ஐடி விங் போடுறதுனால கடைசியில் அது வந்து இருநூறு கோடி தான் ஆச்சா அது அப்படியே டிராபேக் ஆயிடுது அதை எப்படி பாருங்க சார் அது நான் இது நான் எப்படி சார் சொல்ல முடியும் இது வந்து அது இது நீங்கள் தடுக்க முடியாது அண்ட் சோஷியல் மீடியா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் தடுக்க முடியாத ஒரு சக்தி ஆயிடுச்சு அதில் நீங்கள் ரிவ்யூஸோ எதுவுமே எல்லாமே அவங்கவுங்களோட எண்ணம் இன்னும் அவங்க கா காசு கொடுக்குறாங்க படம் பார்க்குறாங்க இன்னும் அது பற்றி போடுறாங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரு படத்து மேலே இருக்கிற எக்ஸைட்மெண்ட்டை வச்சு போகிறாங்க அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிருச்சுன்னா எங்களுக்கு இங்கே வேலையே இல்லை ஸோ அதனால் அவங்க எக்ஸைட்டடாக இருக்கிறத நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது அட் த சேம் டைம் இது நீங்கள் சொன்னால் இந்த ஐடிவிங் வச்சு பேசி எனக்கு அதில் எப்படி நம்பிக்கைனா இல்லை இல்லை எனக்கு புரியுது சார் எனக்கு புரியுது சார் ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா யாருமே தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அதை ரொம்பவும் நம்புறேன் நீங்கள் நான் உதாரணமாக மற்ற படங்கள் எடுக்காமல் என் படத்தை எடுத்துக்கிறேன் மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது யாருக்குமே அங்கே அடையாளமே கிடையாது சந்தீப் ரஜினி தான் பட் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் அன்றைக்கி ஐம்பது நாள் ஓடுச்சு அப்போது அதுக்கு அது நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு நம்பிக்கையில் போய் அந்த படத்தை போய் பார்த்தாங்க ஸோ அதனால் அதுக்கப்புறம் எல்லோரும் ஸ்டார்ஸ் கூடயும் வேலை செஞ்சுட்டேன் அவங்களோட போஸ்டர்ஸ் வச்சாலே படம் போய்டும் பட் ஆனால் யாருமே இல்லாமல் ஒரு போஸ்டரில் இருக்கும்போது கூட மக்கள் வந்து பார்த்தாங்க ஸோ ஒரு படம் நல்லா இருக்குன்னா இது எதுவுமே தடுக்காதுங்கிறது நான் நம்புகிறேன் சாலிடேன் சார் தேங்க் சார் ஓகே சார் ஓகே சார் உங்களோடய ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி நிறைய வந்துட்டுருக்கு செய்திகள் அப்படி ஒன்று வந்தது தான் ஹிந்திக்கு போய்ட்டு நீங்கள் அமீர்கானோட பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஃப்யூச்சரில் மெட்ரிலீயஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார் ஒரு மூணு நாலு தடவை மீட்டிங் போச்சு எனக்கு அவர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் அவர் பெரிய ஃபேன் தான் அண்ட் அவரும் வந்து என்வாக்கு ரொம்ப பிடிச்சுன்னு சொல்லி தான் அவர் கூலிலிருந்து படம் பண்ணணும்னு பேசினார் பட் ஆனால் நான் சொன்னேன் சார் இங்கே இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அண்ட் சாருக்குமே அவருக்கும் நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ இதே மாதிரி ஏதோ ஒரு டைம் லைனில் ஏதாவது மிஸ் மேட்ச் ஆகும்போதோ வேற ஒரு டைம் கிடைக்கிதோ அப்படிங்கிறத பார்த்து தான் சார் பண்ண முடியும் பட் ஆனால் வீஆர் டாக்கிங் சார் சார் எனக்கு எல்லா ஹீரோஸ் கூடயும் வேலை செய்யணும் சார் அவங்க எல்லோரும் கூடயும் தான் இருக்கேன் பட் ஆனால் லைன் தான் சார் பிரச்சனை சார் இங்கே ஒரு சார் சரி சார் இங்கே சார் சார் இங்கே சார் நீங்கள் டிசியில் பண்ணிகிட்டு இருக்கிறதா டிசியில் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதேமாரி ஜனநாயகம்லேயும் ரிப்போர்ட்டராக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றதும் தகவல் வந்துச்சு அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதுக்கப்புறம் ரெண்டு கேள்வி ஆரம்பிச்சுறேன் இந்த சென்சார் இஷ்யூ கூலிலேயும் ஏ சர்டிஃபிகேட் வந்துருந்தது ஜனநாயகலையும் அது பாதிக்கப்பட்டிருக்கு அது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ரெண்டு கொஸ்டின் சார் டிசியில் ஆமாம் சார் பண்ணுறேன் அது அருண் மாதேஸ்வன் படம் இது வந்து யா ஹெச் விநோதனாவும் விஜயனாவும் ஒரு நாள் கூப்பிட்டாங்க ஸோ அதை கேமியா பண்ணேன் அது அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அதுக்கு மேலே அவங்க பேசிங்க அண்ட் ரிகார்டிங் சென்சார் போர்ட் நான் கூலி சொல்லணும்னா அதுக்கும் நிறைய விமர்சனம் இருந்ததில்லை ஏன் ரஜினி சார் இது ஏ சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி சரி ஏ சர்டிஃபிகேட் வாங்கணுன்னு போல எனக்கு என்ன என்ன ஆச்சுன்னா சென்சார் போர்டில் ஃபர்ஸ்ட் சென்சார் பண்ணி முடிச்சோன்னே தி அட்வைஸ் மீட் முப்பத்தி அஞ்சு கட் சொன்னாங்க அப்புறம் ஒரு நைன் மியூட்ஸ் இருந்தது மியூட்ஸ் கூட ஓகே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன் பட் முப்பத்தஞ்சு கட்டுங்கிறது வந்து என்னால் அன்னைக்கு ஏற்றுக்க முடியல இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நிறைய இடங்கள் புரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க மேபி அது ஐ டேக் த பிளேம் நிறைய இடத்துல நான் புரிய வச்சுருக்கணும் பட் ஆனால் அதையும் மீறி முப்பத்தி அஞ்சு கட் அப்படின்னா அது படமாகவே இருந்திருக்காது இன்னும் நீங்கள் வந்து ஒரு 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 கம்ப்ளீட்டெட் ஃபிலிம் வித் ஏ சர்டிஃபிகேட்டாக இல்லை ஒரு இன்கம்ப்ளீட் ஃபிலிம் வித் யூபிஏ சர்ட்டிஃபிகேட்டாங்கிற மாதிரி தான் இருந்தது அண்ட் இமிடியேட்டாக அதை நான் ஒருத்தெடுக்க முடியாத இல்லை ஏன்னா அது எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஸோ நான் நான் பேசினேன் ரஜினி சார்ட்டையும் பேசினேன் அண்ட் எல்லாரும் பேசி முடிவு பண்ணி வி அப்ளை ஃபார் ரீசன் சார் உடனே ரீசன் சார் அப்ளை பண்ணோம் ரீசன் சாரில் அடுத்த பேனல் பார்த்துட்டு திருப்பியும் அதே முப்பத்தஞ்சு கட்டு அட்வைஸ் பண்ணாங்க பட் அட்வைஸ் பண்ணுறத தாண்டி சார் எனக்கு சொன்னது என்னென்னா தீமேட்டிக்காகவே இது ஏ அதாவது பிணங்களை எரிக்கிறதும் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறதும் தீமேட்டிக்காகவே ஏ எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அண்ட் எங்களுக்கான ரிலீஸ் டைம் இருக்குது அண்ட் எனக்கு அந்த படத்தை எந்தையுமே விஷுவலாக கட் பண்ணிவிடு வேணாம் இதெல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு ரஜினி சாரோட அட்வைஸும் எடுத்துகிட்டு அண்ட் தென் மீ டிசைடட் ஏன்னா ஒரு ஏ சர்டிஃபிகேட் வந்ததுனால மட்டுமே ஒரு நாற்பத்தொம்பது கோடி வருமானத்தில் லாஸ் இருக்க மாதிரி இருக்கும் பட் ஆனால் அந்த சன் பிக்சர்ஸ் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் ரஜினி சார் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் லோகேஷ் உங்க காலாக இருக்கட்டும் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க நான் ஒரு கம்ப்ளீட் ஃபிலிமா இருக்கணும்னு சொல்லி தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டது இல்லைனா அப்யஸாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்க போகுதுன்னா நான் தான் சொல்லியிருப்பேன் பட் இதுதான் ஆக்சுவலி நடந்தது அண்ட் ரிகார்டிங் ஜனநாயகன் நீங்கள் நீ வினோதனாக தான் கேட்கணும் நான் சென்சார்க்குள்ளே போகல அதனால தான் சொல்ல முடியாது தேங்க்யூ சார் எங்கள் கேள்வி ஒரு இயக்குநராக இருந்து நடிகர்களை இயக்குனதுக்கும் இப்ப நீங்களே வந்து ஒரு நடிகரா மாறினதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது இப்ப உங்களுக்கு வந்து நடிகரா இருக்கிறது சுகமா இருக்கா இப்பதான் உங்ககிட்ட ஆனா உங்களுக்கு தமிழில் வேணும் நல்லா இல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு டைரக்ஷன் நமக்கு தெரிஞ்ச வேலை செய்யறதுக்கும் தெரியாத வேலை செய்யறதுக்கு தான் சார் மீனா சுந்தரம் உங்க படங்கள்ல நிறைய வன்முறை இருக்கு வெட்டு குத்து ரத்தம் எல்லாம் இருக்கு இது வந்து சமூகத்துக்கு நல்லது இல்ல லோகேஷ் கனகராஜ் ஒரு மனநல டாக்டர் கூட பார்க்கணும் அளவுக்கு உச்சமாக கமெண்ட் வந்தது அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க ஒன்னு ரெண்டாவது ஜனநாயக நீங்க மலேசியாலாம் போய் விஜய் சாருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க சினிமா வாழ்க்கைக்கு அண்ணன் நீங்கள் அடுத்து வந்து ஏப்ரல் மே பிரச்சாரத்துக்காக போவீங்களா அந்த வகைகளையும் சப்போர்ட் இருக்குமா காலையில் சொல்லு இல்லை வன்முறை இது வந்து ஆனால் இப்போ நான் வந்து ஒரு சினிமா டேரக்டர் ஆகணும்னு நினச்சி வரும்போது நான் சின்ன வயசுலேருந்து என்ன படங்கள் பார்த்து வந்தேனோ நான் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் டேரக்டர் ஆகணும்னு தான் வந்தேன் நான் தேவர் மகன் விரும்மாண்டியெல்லாம் பார்த்தா வந்தேன் நான் மனநல மருத்துவமனைக்குலாம் போகல நான் டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி தான் இங்கே வந்தேன் அண்ட் இப்போ அதையும் தாண்டி இப்போது கில்பில் ஆகட்டும் வெளிநாட்டு படங்கள் பார்த்தா அதுக்கும் ஆஸ்கர்லாம் கிடைக்கிது அதாவது ஆக்ஷன் படங்களுக்கு ஸோ இப்போ நம்ம இந்த ஜென்ரேஷனில் இருக்கவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணுறதே வந்து கேம் ஆஃப் தோன்ஸ் பார்க்குறாங்க பிரேக்கிங் பேக் டெக்ஸ்டர் எல்லாத்தையும் நான் சொல்லி இதுவே பத்து வருஷம் ஆயிடுச்சு இது இதெல்லாம் வந்து அப்போ என்னன்னா அவங்க ஆன் பார் நாங்கள் பார்க்குற இந்த வெப் சீரிஸ் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத கம்பேரிசன் வைக்கிறாங்க அதுக்காக வயலன்ஸ் பண்ணி ஒரு படத்தை பண்ணுறது மட்டும்தான் ஹாலிவுட் லெவலுக்கு கம்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்ல அதையும் காரணமாக வைக்கிறாங்க ஒரு ரெண்டரை நேரம் நீங்கள் தேட்டருக்குள்ளே வந்ததுக்கு நான் உங்களை என்கேஜ்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதே எனக்கு அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்குது இதில் இந்த சோ கால் வயலன்ஸ் நான் வயலன்ஸ்னே சொல்ல வர முடியுண்ணே அது ஒரு ஆக்ஷன் போடணுண்ணே எப்படி ஜாக்கி ஜான் பார்த்தோம் எப்படி ப்ரூஸ்லி பார்த்தோம் அருணாலு பார்த்தோம் எல்லாம் பார்த்து தான் வந்தோம் அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம் நம்ம ஊர்லேயே கமல் சார் பார்த்தோம் எல்லா ஆக்ஷனும் விஜயகாந்த் சாரோட ஒன் தேட்டரில் விடாமல் பார்த்தோம் இதெல்லாம் தான் ஒரு ஆக்ஷன் டேரக்டர் ஆகணும்னு மாற்றுறது இது எப்படின்னா இது இப்போ வந்து ஏதோ ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃப்ளூன்ஸாக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக அப்படி சொல்லிட்டு கடந்து போகிற விஷயம் இல்லை ஒரு தப்பு நடக்குது அதுக்கு இந்த டேரக்டரோட படம் தான் காரணம்னு சொல்லிட்டா அது அவ்வளோ ஈஸி இல்லைலண்ணண்ணண்ணே இப்போ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்னு சொல்கிறீங்களே இருக்குது சமூக பொறுப்பு இருக்குது ஓகே நான் வயலன்ஸ் கம்மியாது பார்க்குறவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும் இல்லண்ணே அப்புறம் எதுக்கு படிக்கிறோம் எதுக்கு இத்தனை பேர் அப்பா அம்மா எவ்வளோ பேர்கிட்ட அட்வைஸ் கேட்கறோம் எல்லாருமே இருக்குல்ல ஸோ அது ஈஸியாக கடந்து போகிற விஷயமே இல்லைன்ற அதையும் மீறி உங்களை ஒரு சினிமா ஒரு ரெண்டரை மணி நேரம் பொழுதுபோக்கு படம் உங்களை மாற்றுதுன்னா மனசார நம்ம எவ்வளோ வீக்கா இருக்கும் அப்போ நாளைக்கு எதில் வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் அது நம்ம தானே நம்ம கையில தானே இருக்கு அதுக்கு அதை காரணம் காட்டிடக்கூடாதுன்னு சொல்றேன் ரெண்டு சைடும் பொறுப்பாக இருக்கணும்னு தான் நான் சொல்றேன் பிரச்சாரம் தான் என்ன இல்லைண்ண அரசியல் கணக்கு என்னென்ன சம்பளம் ஒரு தேவதாஸ் படம் பண்றீங்க தேவதாஸ்ல இந்த கெட்டப் தானா ஏன்னா தேவதாஸ்னாவே தாடி வச்சுருந்தா வரணுமா லோகேஷ் கனகராஜ் வந்து அது மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்களா அதுக்கப்புறம் வந்து நீங்க நடிக்க போறன்னு சொன்ன பிறகு எந்தெந்த ஆக்டர் வந்து உங்களை வந்து நடிக்காத நீ டேரக்டே பண்ணுன்னு சொன்னாங்க ரஜினி சார் கமல் சார் என்ன சொன்னாங்க இல்லைண்ணா இந்த ஃபஸ்ட்டுக்கு லைன் ஆஃப் கேள்விக்கு வந்து அருண் தான் பதில் சொன்னோம் தேவதாஸ் தாடி வச்சுருக்கணுமா வச்சிருக்கூடாதா அதெல்லாமே அவன் தான் பதில் சொல்லும் இது வந்து அவன் இப்படி வர சொன்னான் அதனால் நான் எப்படி நடிச்சிருக்கேன் அவன் தான் என்னால் பதில் சொல்ல முடியும் அண்டு இல்லைண்ணா நான் ரஜினி சார்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவர் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்போ கூலியிலேருந்து வரும்போது அவரும் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் கமல் சார் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் அண்டு நான் விஜய் நாட்டை பேசினேன் அவர் வார்த்தைகள் சொன்னார் அண்ட் சேது நான் மீட் பண்ணும்போது பேசினேன் ஆகல யார் யார் அன்னைக்கு பார்க்குறமோ அது மட்டும் தான் மீட் பண்ணி பேசணும் அண்ட் இன்னொரு கிளாரிட்டியும் கொடுக்கணும் நினச்சி இந்த நீங்கள் இந்த ரஜினி சார் கமல் சாரை பற்றி பேசுனால அவங்க ரெண்டு பேரை வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டேன் ட்விட்டர்லேருந்து அப்படின்லாம் சொல்லி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல இருக்காங்க நான் அவங்க கூட ஒர்க் பண்ணதையே ஒரு பாகியமாக நினச்சிட்டு இருக்கேன் நான் எந் ஒரு ஊர்லேருந்து வந்து ரெண்டு பேரையும் டேரெக்ட் பண்ணிட்டேங்கிறத ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்கிறேன் தெரியாமல் லைக் பண்ணதுக்கு எவ்வளோ பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியும் இன்னைக்கு தேதிக்கு அப்படி யாராவது அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா இல்லை அது எப்படி பாசிபிளாக இருக்கும் அது ஏன் நான் சொல்கிறேன்னா இப்போது இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்னு என்னன்னு தெரியாது ஃபாலோ அன்ஃபாலோன்னு என்னன்னு தெரியாது ஆனால் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஏன்டா கமல் சாரி ரஜினி சாரி அன்ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்குறாங்க ஏன்னா நான் சொல்கிறது கூட நம்ப மாட்டாங்க நீங்கள் சொல்கிறது தான் நம்புறாங்க அதனால்தான் நான் சொல்றேன் அந்த மாதிரி அன்ஃபாலோ பண்றதோ அப்படி எதுவும் இல்லை அதையும் மீறி இந்த மாதிரி ஏதாவது சென்சிட்டிவான விஷயம் இருந்ததுன்னா என் சைட்லயோ இல்லை என் டீம் சைட்லயோ யாராவது கிட்ட கேட்டு கொஞ்சம் எழுதினீங்கன்னா பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் நினைக்கிறேன் அதை வேண்டுகோளாக வச்சுக்கிறேன் மலேசியா போனதுக்கு அப்புறம் இங்கேதானே மலேசியா போனதுக்கு அப்புறம் உங்க டிவிக்கே அந்த விஜயரசிகர்கள கொண்டாடுறாங்க ஏன் கொண்டாடுறாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா இல்ல புரியல சொல்லுங்க இல்லைங்க நான் அவர் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த ரெண்டு படமும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால கொண்டாடுறாங்க என்ன மட்டும் இல்லையா நெல்சனியும் கொண்டாடினாங்க அட்லியும் கொண்டாடினாங்க லோகேஷ் என்ன சார் லோகேஷ் ஒரு நிமிஷம் சார் எது சார் புரியல இல்ல இல்ல சார் அப்படியெல்லாம் இது நடக்கல சார் லோகேஷ் லோகேஷ் ஒரே அல்லுர்ஜனை அட்லியும் அல்லு லோகேஷ் கனராஜம் பண்ண போறாரு பேருக்கும் உள்ள அந்த காம்பினேஷன்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷன் இருக்குமா யாரு பெஸ்டா பண்றது அல்லது யாரு யாரு படத்தை பீட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இல்லீங்க ரெண்டு பேருமே அடையாளம் தமிழ் இண்டஸ்ட்ரி ஸோ முடிஞ்சளவுக்கு இங்கே இருக்கிற இன்டஸ்ட்ரியை எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போகிறோங்குறத ஐடியா அது அட்லீஸ்ட் சைடில் அவர் ட்ரை பண்ணுறாரு என் சைடில் நான் ட்ரை பண்ணுறேன் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஸோ அதனால் யார் படம் ஜெயிச்சாலும் அதிகமாக சுமாச்சி தான் சந்தோஷம் தான் ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்தே போகுது ரெண்டு பேரும் லோகேஷ் லொகேஷ் இல்லை ஆ சோ என்னென்ன படங்கள் அப்டேட் பண்ணுங்க சார் உங்கள் ப்ரொடக்ஷன் எஸ் மேம் அது ஷிப் ப்ரொடக்ஷன் ஐடியாவே வந்து எனக்கு இவங்க பொட்டன்ஷியல் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்களோட அந்த டைமில் அவங்க கண்டினியூஸாக படங்கள் பண்ணிருந்தாங்கள்ல மாநகரம் மாயா அருவி ஜோக்கர் அந்த மாதிரி ஸோ அது மாதிரியான ஒரு சின்ன பட்ஜெட்டில் படங்கள் பண்ணுங்கிறது ஆசை இப்போதைக்கு மிஸ்டர் பாரத்னு சொல்லிட்டு நிரஞ்சன் டைரக்டர் அவர் எடுத்த படம் அது முடிஞ்சிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது ரிலீஸ்க்கு தயாராகிட்டு இருக்கு ரத்னகுமார் டைரக்ட் பண்ணுற படம் டுவெண்ட்டி நைன்னு சொல்லி அது நானும் கார்த்திக் சூப்ராஜ் சார் கார்த்திக் சந்தானம் ஸ்டோன் பெஞ்ச் அவங்களும் சேர்ந்து தயாரிக்கும் அந்த படமும் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரெடி ஆகிட்டு இருக்கு அண்ட் பாக்கி ராஜ்கானன் டைரக்ட் பண்ணுற படத்தில் வந்து பென்ஸ் அது ஷூட் போயிட்டுருக்கு அது எனக்கு தெரிஞ்சு பெரிய படம் அதனால அது கொஞ்சம் ஷோட் போகும் இன்னும் கொஞ்சம் நிறையா ஷூட் போகும்னு நினைக்கிறேன் ஸோ இதில் மிஸ்டர் பாரதும் பென்ஸும் வந்து நான் மட்டும் ப்ரொடியூசர் இல்லை என் கூட சுதன் சார் அண்ட் ஜெக்தீஷ் ப்ரோ அவங்களோட கம்பெனிஸும் இன்வால்வ் ஆகிருக்கு ஒரு ஃபைவ் லோகேஷ் லாஸ்டாக ஒரு கேள்வி உங்களை பற்றி சோசியல் மீடியாவில் லோகேஷ் சரிங்க உங்களை பத்தியே சோஷியல் மீடியால ஒரு நடிகையோட சேர்த்து காதல் லவ் அது இதுன்னு வந்துட்டே இருக்குது. ஒண்ணுதான் சார். இல்ல டீகே எதாவது அந்த மாதிரி போயிட்டு இருக்கா? ஃபேமிலி આવ போறீங்களா? இல்ல சார் இல்ல சார் எனக்கு ஆல்ரெடி ஃபேமிலி இருக்கு சார். நான் பிள்ளை இல்ல. செகண்ட் ஃபேமிலி. थैंक यू सर. थैंक यू सर. சரி சார் அந்த சார் இங்க சார். சார் ஒரே ஒரு சின்ன கேள்வி நானா அது முக்கியமான கேள்வியும்

போதை கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்லி பரவலான பேச்சு சார் இது நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்காங்க அதை பத்தி மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரக் யூசேஜ வந்து படத்துல வந்து பிக்சரைஸ் பண்றது நல்லதா அந்த சீன்ஸ் தான் படங்கள் ஓடுமா ஓகே சார் நான் எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன் சார் ஏன்னா இது ரொம்ப நாளா இந்த அலிகேஷன் சொல்லிட்டு இருக்காங்க சார் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எனக்கு வேலடாக புரிஞ்சிச்சு அதுவும் இப்போது சொசைட்டியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா அது இருக்க மாதிரி இருக்குது பட் ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் சார் நான் பண்ண எல்லா படங்கள்லையுமே ட்ரக்கு வந்து இப்படி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஆயிடலாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லல எங்கேயுமே நான் சொல்ல சார் நான் எனக்குன்னு நான் கமர்ஷியல் படமே பண்ணாலும் அதில் நான் எனக்குன்னு எனக்குன்னு ஒரு சொசைட்டி கன்சர்ன் இருக்குது சார் அதை மீறி நான் பண்ணதில்லை நீங்கள் மாநகரம் எடுத்துட்டிங்கன்னா அதில் கடைசியில் அவர் சொல்லுவார் மனுஷங்கிறத்தை ஏறுற தப்புக்கு ஊரை கொர்த்த சொல்லி எந்த தப்பு இல்லைன்னு கைதி எடுத்துகிட்டிங்கன்னா கார்த்தி சாரும் சரி மரியம் ஜாட் சாரும் சரி கடைசியில் இதை எத்தனையும் எரிச்சி தாண்டா போவோம் இந்த நாயினால தான் உருப்படாம போகுதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி தான் அதை மொத்தம் எரிப்பாங்க நீங்கள் மாஸ்டரில் எடுத்துகிட்டிங்கனாலும் நான் இதையே தான் சொல்லியிருப்பேன் அது எப்படி பதினெட்டு வயசு கீழே இந்த உனக்கு ஆவலை நீ தேட்டருக்குள்ளே போகாதேன்னு சொல்கிற முடியுதோ எப்படி வந்து சாராயமும் பீடியும் அவன் கையில் கிடைக்குதுன்னு எவ் கமல் சாரை வச்சு இந்த ஒரு இந்த ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்கான மரியாதை என்ன அது இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறத அவங்க வச்சு சொல்லியிருக்கேன் இது என்னென்னா எனக்கு கிடச்ச ஹீரோஸ் மூலிமா எவ்வளோ தூரம் உரக்க இதை சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் அதை நீங்கள் சொல்லணுன்னா ஒரு பாயிண்டில் இவ்வளோ ட்ரக்ஸ் இருக்குது நான் கைதி படம் முடிக்கும்போது முதல்ல தொள்ளாயிரம் கோடிக்கு ட்ரக்ஸ் மாட்டுமான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே இருபதாயிரம் கோடிக்கு ஒரு ஊரில் மாட்டுச்சு ஸோ இது வந்து எதுவுமே நான் தரல இருபதாயிரம் கோடி நான் சொன்னது தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லியிருந்தேன் அப்படி பார்த்தாலும் கம்மி ரேஷியோல தான் சொல்லியிருந்தேன் இது இந்த சொசைட்டியை எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு சொல்கிறேன் சார் இது மட்டும் இல்லை சார் என் சைடில் இதுக்கு நான் தான் பேசி ஆகணும் வெறுமனே இப்படி சொல்லிட்டு போயிடலாம் கமர்ஷியலாக வந்துட்டான் ட்ரக்ஸை வச்சு போட மாட்டானு இல்லை சார் எவ்வளோ தூரம் சே நோ டு ட்ரக்ஸ் கேம்பெயினுக்கு நான் சப்போர்ட் இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் என் சைடில் அவ்வளோ நடந்துட்டு இருக்கு ஒவ்வொரு காலேஜ் காலேஜாக போய் இது புறப்பேண்டா மாதிரியே இருக்கேன் ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரக்ஸை தொடமாட்டேன்னு ப்ளஜ் எடுக்க வச்சிருக்கேன் சோ கோயம்புத்தூர் கமிஷனர்கிட்ட சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லி அந்த தலைப்பில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண வச்சு கோயம்புத்தூர் இருக்க எல்லா காலேஜையும் மொத்தமாக வச்சு ஒரு அறுபது ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து அதில் யார் ஃபர்ஸ்ட்டு வராங்களோ அவனை என் ஹஸ்டண்ட்டாக சேர்த்துருன்னு சொல்லிருக்கேன் அவன்தான் இப்போ என் ஹஸ்டன்ட் ஸோ இது இது எல்லாமே என் சைட்லேருந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார் இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமாக்காக பண்ணணும் இல்லை இது இருந்தது சொன்னேன் அண்ட் இப்போவும் நான் சொல்கிறேன் பெரிய ஹீரோஸை வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறது நான் அது ஒரு கன்சர்ன் அது நான் தான் ஆகணும்னு நினச்சிட்டிருக்கேன் எஸ் சொல்ல நோ சொல்லிருக்கேன் அதை எல்லோரும் உறக்க சொல்கிறாங்க ஹீரோஸும் சேர்த்து இந்த எல்சியும் உருவானதும் அதுதான் இதில் திட்டவிட்டமாக கமல் சார் சொன்ன மாதிரி தான் ட்ரக்ஸ் இந்த சொசைட்டிக்குள்ளே வேணான்னு தீவிரமாக எடுக்கிற தீவிரவாதின்னு அவர் சொல்லியிருப்பார்ல அதை தான் நானும் கமர்ஷியல் ஃபார்மட்ல சொல்ல ட்ரை பண்ணுறேன் பட் ஆனால் நான் என்ன சொன்னாலும் நல்லதை கேட்கவே மாட்டோம் நான் கெட்டதை மட்டும்தான் பார்ப்போன்னு சொல்லியிருந்தால் நானும் என்ன தான் சார் பண்ண முடியும் மேபி நான் பண்ணாமல் முட்டுறேன் அதனால் பண்ணாமல் முட்டா சொசைட்டி மாறிடும்னா அது குட் தான் நான் அது பண்ண போகிறது தேங்க்யூ சார் சார் இன்வைட் அழைச்சிட்டு எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் அண்ட் வித் யுவர் விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் என்னோடய அடுத்த படத்துக்கு மூவாங்கிறேன் Thank you, sir. Thank you so much.